Hi South F D F S viewers, ரஜினியுடைய நூற்றி அறுபத்தி நாலாவது படமான பா ரஞ்சித் இயக்குற படத்துக்கு காலா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. கரிகாலன் என்ற பெயருடைய ஷார்ட் ஃபார்ம் தான் காலா அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த படத்துடைய டைட்டிலை இந்த படத்துடைய ப்ரொடியூசரான தனுஷ் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் அறிவிச்சிருந்தாரு. இந்த அறிவிப்பு வெளியான சில நிமிடங்களிலேயுமோ நெட்டிசன்கள் இந்த படத்துடைய டைட்டில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த தலைவனை குறிக்குது அப்படின்னு சில காரணங்களை தெரிவிச்சிருந்தாங்க. அவங்க சொன்ன காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வரிசையாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அவங்க சொன்ன காரணம், கரிகாலன் என்ற மன்னனுக்கு திருமாவளவன் என பட்டப்பேர் வேற இருந்திருக்கான். மேலும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்காக போராடி கடைசியில போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த தலைவன் எதிரிகளுக்கு எதிராக நடத்திய போருக்கு அவர் வச்ச பெயர் கரிகாலன். மேலும் அவர் உயிரோட இருக்கிறப்போ போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்ணும்போது போலீஸ் ரெக்கார்டுக்காக அவர் கொடுக்கக்கூடிய பெயர் கரிகாலன். இது மட்டும் இல்லாம இந்த படத்துடைய இயக்குனரான பா ரஞ்சித் ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, மும்பையில வாழ்ற நெல்லை தமிழ் மக்களுடைய வாழ்க்கையை பத்தி பேசுற படம் தான் இந்த காலா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருடைய பேட்டியிலிருந்தும் சில காரணங்களை வந்து நெட்டிசன்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்னன்னா, நெல்லையில வாழ்ற ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த மக்கள் எதிரிகளை அழிக்கிறவனை க காலா என்ற கடவுளா நினைச்சு வழிபடுவாங்களாம். இதையெல்லாம் வச்சு பார்க்குறப்போ காலா என்ற டைட்டில் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்காக போராடுற தலைவனை குறிக்குது அப்படின்னு நெட்டிசன்கள் சில கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரியான பிரச்சனைகள் தான் ரஞ்சித்துடைய முந்தைய படமான கபாலி படத்துக்கும் வந்துச்சு. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தமிழ் சினிமா நியூஸ்லேயே அறிவதற்கு எங்களது சவுத் எஃப்டிஎஃப்எஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.